அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூலை 19ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 4ஆம் திருநாள், பரணி நட்சத்திரம், மேஷ ராசி, நவமி திதி, தேய்பிறை, Kanni ராசி அல்லது Kanni லக்னம். அதில் இன்றைய நாள் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொண்டுட்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் நவமி திதி. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணமே. இந்த ஸ்லோகத்தை மினிமம் 11 தடவை, மேக்சிமம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அது சொன்னீங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கும் நிறைய ஒரு தீர்வு கண்டுபிடிக்கக்கூடிய மனோ தத்துவம் அமையும். அதாவது அந்த மனசு வந்து நம்ம தீர்வு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஸ்லாக்கியம் கண்டிப்பா அமையும். இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா 100% வந்து துலாத்துக்கு நல்லா இருக்கு, தனுசுக்கு நல்லா இருக்கு, மீனத்துக்கும் எவ்வளவோ பரவாயில்ல. மற்றபடி எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஆவரேஜா நல்லா இருக்கு. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆடம்பரமான விஷயங்களை செய்ய பிடிக்கும். இது செய்யணும் அது செய்யணும்னு புதுசா ஆரம்பமா பண்றது, ஃபேமிலியில பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது, நிறைய சந்தோஷமான பிரயாணங்கள் செய்வது, நினைத்த காரியங்கள் கைகூடுவதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும். கொஞ்சம் பிரயாணம் இருக்கும், ஆனா அதெல்லாம் நல்லதுன்னு தான் நினச்சிக்க முடியும். ஒன்றும் பெருசா ஒன்றும் பாதிப்பு கொடுக்காது. நம்ம எடுக்கிற காரியங்களாகட்டும், செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சுப விரயங்கள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்தான லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் இந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி. நண்பர்கள் நிறைய பேர் நம்ம கூட இன்றைய நாள் இணைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப சந்தோஷமா ஒரு பெருமிதம் கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டு மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் சந்தோஷம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு, அதெல்லாம் சரியா போயிடும். நிறைய பேருக்கு இடமாற்றம், சில பேருக்கு தொழில் மாற்றம், சில பேருக்கு சின்ன அலைச்சல். ஆனா அதுல வேலையில ஒரு சக்சஸ் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணா பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தயக்கமே இல்லாம ஒரு காரியத்தை பண்ண முடியும். இது ஏதோ ஆயிடுமோ, அது ஏதோ ஆயிடுமோ, அவங்க ஏதோ நினைச்சிருப்பாங்களோ, இவங்க ஏதோ நினைச்சிருப்பாங்களோ, இந்த மாதிரி எந்த விதமான கவலையும் இல்லை, எந்த விதமான கிளேசமும் இல்லை. நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அது அப்படியே இன்றைய நாள் நல்ல பெருசா ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இடம்பெறுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோகலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சுப செலவுகள் ஏற்படும். வீட்டுல 100% ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃப், ஒய்ஃப் இருந்தா ஹஸ்பண்ட். அதே மாதிரி எந்த ஆணா இருந்தாலும் பெண்கள் கூட இன்றைய நாள் கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள், அவசரம் இல்லாத விஷயங்கள்ல நம்ம தலையீடு இல்லாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். முழு சந்திர பலம் இருக்கிறது. அது சந்திரன் என்ற நட்சத்திரம் சுக்கிரன். இந்த நாள் பெண்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். எடுத்த காரியங்கள்ல சௌகரியமா எல்லாருடைய சப்போர்ட், எல்லாருடைய ஆதரவு இருக்கும். அதாவது மியூச்சுவலி பெனிஃபிஷியல். எந்த விஷயத்தை எடுத்திருந்தாலும் இந்த நாள் வந்து நமக்கு சாதகமாக, ரொம்பவுமே சாதகமாக நம்ம எடுக்கிற எல்லா காரியங்களும் கரெக்டா நடைபெற மாதிரி ஒரு ஸ்தானம் இந்த நாள் நடைபெறப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் பின்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தான தர்மங்கள் நிறைய செய்யக்கூடிய நாள். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா பண்ண முடியும். மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். நம்ம விஷயத்த நம்ம கரெக்டா கான்சென்ட்ரேட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாக போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி இந்த தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம், ஆடம்பரமான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சந்தோஷம், எல்லா விதங்களிலும் லாபம், அபாரமான திருப்தி, நினைத்த காரியங்கள் கைகூடுவதுங்கிற மாதிரி மாறி மாறி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது ஒரு விஷயத்த நீங்க டச் பண்ணீங்கன்னா போதும், ஜெயிச்சிரும். அமோகமான நாளா இந்த நாள் இருக்க போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது வீட்டை பத்தியே ஒரு கவலை இருந்துட்டே இருக்கும். கவலைன்னு சொல்றத விட ஏதோ ஒண்ணு இது பண்ணணும், அது பண்ணணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், ஏதாவது ஒரு அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வீடு பத்தியே ஓடிட்டு இருக்கும். இல்ல நிலம் வாசல் இந்த மாதிரி எண்ணங்கள் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா இன்றைய நாள் நீங்க என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பா சக்சஸ் இருக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வங்கிகள்ல பெரிய அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்க போகுது. எல்லாரும் ஒரு லோனுக்காக போறீங்க, வீட்டு கடன், கோர்ஸ் இது மாதிரி படிக்கணும்னு போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டிரம் பிங்க். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், பிரயாணங்கள், ஏற்றங்கள் எந்த விதத்திலுமே நமக்கு மிக லாபமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா அஷ்ட கணபதி அப்படின்னு சொல்லுவோம். அவரை வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். மெயினா அலைச்சல் கம்மி பண்ணீங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை. ரெஸ்ட் எடுத்தா போதும், நல்லா இருக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் நடக்கும். சுப விரயங்கள் நடக்கும். சின்ன சின்ன விஷயங்களா கூட நமக்கு சாதகமா அது முடியக்கூடிய பிராப்தம் இருக்கு. பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மன சந்தோஷம் கொடுக்கும். எதுவா இருந்தாலும் நம்மளால ஈஸியா பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. இந்த நாள் நீங்க வெற்றியை பார்க்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நல்ல காசு பணம் வரும், பயப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பா காசு பணம் ஓரளவுக்கு நல்லாவே வரும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து. ஓம் பவந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.